ஸ்பெஷலான விஷயங்கள் இதில் நிறைய இருக்குது. பண்ணுற அதே ஒரிஜினல் பார்ட்ஸை நீங்கள் கம்பெனிலே வந்து வாங்கிக்கொள்ளலாம். உறுதியாக நம்பிக்கையோட 100க்கு 100% நம்பிக்கையோட தருவோம். பின்னுக்கு தேவையான மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
வணக்கம் ராய், நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் குறிப்பாக திருவள்ளுவர் கலாச்சார மன்றத்திற்கும் இங்கே ரெண்டே பார்த்தீங்கன்னா ஆட்டோ, அதாவது யாழ்ப்பாணத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட ஆட்டோ ஒன்று பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஆட்டோ லான்ச் பண்ணியிருக்கோம். அதை தாங்க சொல்லி பார்க்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா அமைச்சர் உட்பட நிறைய முக்கியஸ்தர்கள் இங்கே வருகை தர இருக்கிறோம். வாங்க நாங்கள் தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். வணக்கம் ப்ரோ.
இன்றைய தினம் இங்கே வருகை தந்து அதனை
வணக்கம்ண்ணா, சொல்லுங்கண்ணா.
இது முழுக்க முழுக்க யாழ்ப்பாணத்தில் உற்பத்தி செய்யப்பட்ட ஆட்டோ என்ன?
முன்பதிவு செய்யவிரும்புபவர்கள் எமது காரியாலய பகுதியில் முன்பதிவு செய்து கொள்ளலாம்.
ஓமண்ணா, இது என்னன்னு சொல்லி சொன்னால் ஜஃப்னால வந்து முதல் முறையாக ஸ்ரீலங்காவில் நாங்கள் வந்து செய்து ஜாயின் பண்ணுறோம்.
அத்துடன் லீசிங் வசதிகள் தொடர்பாகவும் எமது காரியாலய பகுதியிலே இங்கே விளக்கங்கள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
இப்போ இவ்வளோ காலமும் வந்த ஆட்டோக்கள் எல்லாமே வந்து இந்தியன், ஜப்பான், சைனாட அங்கேருந்து வெளியேருந்து வந்தது.
மேலும் 2026ஆம் ஆண்டுக்கான நாட்காட்டிகள் எமது காரியாலய பகுதியில் வழங்கப்பட்டு வருகின்றன.
ஆனால் இது வந்து அப்படி இல்லை. எங்களோட நாட்டில், அதாவது நம்மட நாட்டில் நம்ம உற்பத்தி செஞ்சு நம்மட சொந்தங்கள் பந்தங்கள் நம்மட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஓடணும் என்றதுக்காக இப்போ ரோட்டில் போகும்போது ஸ்ரீலங்கன் ஆட்டோ போகுது அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
அதனை பெற்றுக் கொள்ளுமாறு இன்றைய தினம் இங்கே வருகை தந்திருக்கின்ற அன்பான மக்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போ வேறு ஆட்டோக்கள் போகக்குள்ளே நம்ம வித்தியாசமாக சொல்லுவோம், இது அங்கத்தியது இங்கத்தியண்டு. இது நம்மட நாட்டிலே உற்பத்தி செய்து கருடன் அப்படின்ற கம்பெனி இதை வந்து உற்பத்தி செஞ்சு தான் நெப்டியூன் அப்படின்ற கருடன்ற கம்பெனி நெப்டியூன் ஆட்டோவை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே, நீங்கள் இந்த ஆட்டோக்களுக்கு என்ன எந்த பேட்டரி போட்டிருக்கிறீங்க?
இதுகளுக்கு வந்து நாங்கள் போட்டுக்கிற பெட்டி என்ன நித்திலம் அப்படின்னு சொல்லி பெட்டி ஒன்று, அதாவது நல்ல அந்த கெப்பாசிட்டியான பெட்டி தான்.
ம் ஆ
சும்மா நாங்கள் நார்மலாக இப்போ அந்த ஆட்டோக்களுக்கு மாதிரி குயிக்காக சார்ஜ் இறங்குது அந்த இந்த எதுவும் இல்லை.
ஓகே ஓகே. ம்
அதாவது வீடுகளில் பூட்டுற அந்த சோலார் சிஸ்டம் இருக்குது தானே, இந்த சோலார் சிஸ்டத்துக்கும் வாரது இந்த பெட்டி தான்.
ஓ ஆ ஓகே.
அதே பெட்டி தான் நாங்கள் இதுக்கு பூட்டிக்கிறோம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த பெட்டி வந்து அந்த ஹை குவாலிட்டி ஆனது நித்திலம் அப்படின்னு சொல்கிற பெட்டி, நித்தியம் பெட்டி, அதுதான் இதுக்கு வந்து நாங்கள் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறோம்.
ஆஹா ஆ லித்தியம் பேட்டரி. ஓகே. ம்
இந்த பெட்டி நாங்கள் வந்து இப்போ நார்மலாக மற்ற பெட்டிகள் மாதிரி என்று சொல்ல இயலாது.
ம்
இப்போ 5 வருஷம் நாங்கள் தாரோம்னு சொன்னால் நம்பி நீங்கள் எடுத்து ஓடி நீங்கள் வச்சு இதில் வந்து பயன்பெறலாம் 10 வருஷத்துக்கும்.
ஓ ஓ ம்
5 வருஷத்துக்கு உரண்டி தராங்களா உங்கள் நீங்கள் வந்து இதில் பயன்படலாம், 10 வருஷத்துக்கு பயன்படலாம், நம்பி கொண்டு போகலாம்.
ஓகே
அதான் இந்த பெட்டியோட ஸ்பெஷாலிட்டி.
ஓகே. எத்தனை கலர்ஸில் நீங்கள் ஆட்டோ லான்ச் பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் எங்களோட கம்பெனிலேருந்து இப்போ நாங்கள் லான்ச் பண்ணிக்கிறோம் மொத்தம் 6 கலர்ஸில்.
ஆஹா.
அதாவது ஸ்ரீலங்காவில் வந்திருக்கிற வேறு நீங்கள் கூடுதலான ஆட்டோக்கள் கலரிங் பார்த்துருப்பாங்க, கருப்பு கலர், மஞ்சள் கூடிய அளவு குறைவு தான்.
ம்
அது இங்கே இந்தியாவில் அது ஓகே, இந்த ஸ்ரீலங்காவில் வந்து அந்த கலர் குறைவு.
மஞ்சள் இந்தியாவில் கொஞ்சம் மோஸ்ட்லி கூட. ம்
மற்றது பச்சை இருக்குது, சிகப்பு இருக்குது. நாங்கள் அதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீலம்னு சொன்னால் லைட் நீலம், மற்றது அந்த கிரே கலர், அந்த கலரில் வந்து கூடுதலாக கார்கள் தான் வந்து பார்த்துக்கிறாங்க.
ம்
அந்த கலரில் கூடுதலாக வந்து ஆட்டோ வாரது குறைவு, குறைவுன்னா கூடுதலாக இல்லை அந்த அந்த கலரில், அதாவது அந்த பட்டர் கலர் அந்த கலரில் இல்லை ஆட்டோ அந்த கலர்.
அதானோ. ம் ஓ ஓ
மற்றது இதில் நிற்கிற light blue, ash colour,
ash colour என்ன? ash வேறு லெவலில் இருக்கிறேன் என்ன?
இந்த ஆஷ் கலர் அதுக்காக தான் இதுக்கு ஒரு அந்த கார் டிசைன் கலரை தான் நாங்கள் இதில் கொண்டு வந்துக்கிறோம். இந்த கலரில் கூடுதலாக நீங்கள் திருப்பியில் கண்டிருக்க மாட்டாங்க இங்கே யாரும் இந்த கலரிங்கில்.
ஆஹா ஓ ஓ ஓ ம் இப்போ நாங்கள் கொண்டு போகிறோம். இப்போ ஏதாச்சும் பார்ட்ஸுகள் எதுவும் பிரச்சனை, அது சின்ன பழுதுன்னா உங்கள்ட்ட செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா?
இதுக்கு இருக்கிற பார்ட்ஸ்கள் இதுகள் வேணும்னு சொன்னால் எங்கள்கிட்ட இப்போ நீங்கள் வெளியிடத்துல தேடி உங்களுக்கு கிடைக்கல, உங்களால் எடுக்க கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் எங்களோட வெப்சைட் மூலமாக நீங்கள் எங்களே தொடர்பு கொள்ளலாம். எங்களோட ஸ்டோர் ரூம்லேயே நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே.
தேவையான சாமான்கள், தேவையான பார்ட்ஸ் ஐட்டங்கள் கம்பெனிலேயே இருக்குது, நீங்கள் அங்கேயே வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
உங்கள்கிட்ட நாங்கள் வாங்குறபடியாக இந்த வாகனத்தில் ஒரிஜினல் பார்ட்ஸை நாங்கள் நம்பி வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன?
ஒரிஜினல் பார்ட்ஸை எடுக்கலாம். இதே வாகனத்துக்கு நாங்கள் ஃபிட் பண்ணுற அதே ஒரிஜினல் பார்ட்ஸை நீங்கள் கம்பெனிலேயே வந்து வாங்கிக்கொள்ளலாம்.
ஓகே.
இப்போ புதுசாக வர ஆட்டோக்களுக்கும் விட நிறைய அதை விட ஸ்பெஷலான விஷயங்கள் இதில் நிறைய இருக்குது அந்த ஆட்டோவை விட. இப்போ நீங்கள் அந்த ஆட்டோ வந்து ஒரு தரம் ஃபுல் பேட்டரி சார்ஜ் போட்டிங்கன்னு சொன்னால் 150 கிலோமீட்டர் தான் ஓடும்.
ஓ ஓ
ஆனால் 150 கிலோமீட்டர் ஓடுமென்னு சொல்லி அவங்க லான்ச் பண்ணி இருக்கிறாங்க. எங்களை மறித்து நாங்கள் நேற்று வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் போய்க்குள்ளே 1-2 பேர் சொன்னவங்க 150 தந்திருக்கிறாங்க. ஆனால் அது 150 ஓடுது இல்லை அப்படின்னு சொல்லி.
ஆஹா.
ஆனால் இது வந்து அப்படின்னு சொல்ல நாங்கள் 300 கிலோமீட்டருக்கு இது வந்து நாங்கள் உறுதியாக நம்பிக்கையோட 100க்கு 100% நம்பிக்கையோட தருவோம். 300 கிலோமீட்டருக்கு ஒரு தரம் ஃபுல் சார்ஜ் பண்ணீங்கன்னு சொன்னால் இங்கேருந்து வவுனியா 150 கிலோமீட்டர்னா இங்கேருந்து நீங்கள் வவுனியா போயிட்டு அங்கேருந்து திரும்பி ரிட்டர்ன் இங்கே வரலாம் ஒரு தரம் வெட்டி சார்ஜோட.
யாழ்ப்பாணத்திலே இந்த ஆட்டோட ஹெட் ஆஃபீஸ் இருக்கிறபடியா நாங்கள் நேரடியாகவே என்ன பிரச்சனை உங்களோட கதைக்கலாம் என்ன?
நேரடியாக இப்போ இது உங்களுடைய பார்ட்ஸ் ஆவாங்களோ இல்லாட்டி இது இருக்கிற பார்ட்ஸ்கள் உங்களுக்கு வெளியிடங்களில் போய் எடுக்க கஷ்டமாக இருக்குது, தேடிக்கொள்ள இல்லாமல் இருக்குது அப்படி என்று சொன்னாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்களோட வெப்சைட் இருக்குது கருடன் அப்படின்னு சொல்லி, அதுலேயே நீங்கள் பார்த்து அதிலேயே நாங்கள் எல்லா விஷயங்களும் வந்து அதிலேயே நாங்கள் போடுவோம். நீங்கள் அதிலே பார்த்துட்டு என்னென்ன தேவையா அதே நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணி கொள்ளலாம். தேவையான சாமான் இங்கே இருக்குது, எங்கிட்ட ஸ்டொக் இருக்குதுன்னு சொன்னால் நாங்கள் ஸ்டோர் ரூம் வந்து இதுகள் வந்து இன்னும் நாங்கள் வந்து ரெடி பண்ணிக்கொள்ளலை. வலு வேகமாக, அதாவது குறுகிய காலத்துக்குள்ளே நாங்கள் அதை வந்து அதுகளெல்லாம் ஸ்டோர் ரூம், மற்றது வந்து ஹார்ட்வேர் சிஸ்டம் மாதிரி அந்த இதுகளெல்லாம் நாங்கள் குறுகிய காலத்துக்குள்ளே எல்லாமே ஏற்படுத்திடுவோம்.
ஓகே
ஏற்படுத்திட்டோம்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான சாமான்கள் நீங்கள் வந்து அங்கேயே வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
ஓகே. இந்த ஆட்டோ பற்றி சொல்கிறீங்களா அண்ணா?
எங்கள்கிட்டயே வந்து இந்த ஆட்டோ பற்றி சொல்லணும்னா ஃபஸ்ட்டு வந்து என்னென்னு சொன்னான்னா இப்போ நமக்கு அந்த ஆட்டோக்களுக்கு வந்து முன்னுக்கு வந்து பின்னுக்கு எல்லாமே வந்து கப் பிரேக் தான் இருக்கும்.
ஓ ஓ
இதுக்கு அப்படி என்று இல்லை, முன்னுக்கு வந்து இதுக்கு வந்து டிஸ்க் பிரேக் இருக்குது, இங்கே இருக்குது டிஸ்க் பிரேக் இருக்குது.
ஆஹா, இங்கால பக்கமாக இருக்குண்ணா. ம் ஓகே.
சரியோ, இது வந்து டிஸ்க் பிரேக். இப்போ நம்ம பிரேக் அடிச்சோம்னு சொன்னால் மூன்று பிரேக்குமே வந்து ஒரே அடியாக தான் வேலை செய்யும். அதாவது பின்னுக்கு இருக்கிற கப் பிரேக், முன்னுக்கு இருக்கிற டிஸ்க் பிரேக் ஒரே அடியாக தான் வேலை செய்யும்.
ஆஹா
மற்றது வந்து அந்த ஆட்டோக்களுக்கு வந்து முன்னுக்கு வந்து சிங்கிள் ஸ்ப்ரிங் சொக்கன் சோர் ஒன்று தான் இருக்குது.
ஆஹா.
ஆனால் இதுக்கு அப்படி இல்லை, டபுள் சொக்கன் சோவர். அதுவும் வந்து இனியிலேருந்து ஹை குவாலிட்டியான சொக்கன் சோவர்.
ஓகே.
இது வந்து எந்த கிடங்குலையோ எந்த பம்மிங்களில் விழுந்திருந்தாலும் ஜம் பண்ணி கொடுக்குமே ஒழிய அந்த ஆட்டோ மாதிரி அந்த டக்குன்னு கொண்டு இடிக்கிற வேலை அப்படி இதுகள் எல்லாம் எதுவுமே ஒரே உயரமாக இருக்குது. உயரமாக டயருக்கு நிறைய பேர் யோசிப்பாங்க, இவ்வளோ உயரத்தை போட்டிருக்கு, அதுவும் டயர் ஒடுக்கமாக இருக்குது, பெண்டில் போய் வெட்டைக்குள்ளே சரிக்கும் விழுத்தும், அந்த இது எதுவுமே இல்லை.
ஆஹா.
ஏன்னு சொன்னால் இதில் வெயிட், வெட்டிகிற வெயிட் வந்து கீழே தான் இருக்குது.
ஓகே.
கீழே இருக்கிறபடியால் இப்போ நம்ம ஒரு பெண்டில் வெட்டினாலும் அந்த வெயிட் முழுக்க வெட்டியே வந்து நிலத்தோடு தாங்கி கொடுக்கும். உயரமான இடத்துல அந்த வெட்டி இருந்துன்னா ஒரு பெண்டில் வெட்டைக்குள்ளே தான் சரிக்கும். ஆனால் இது எங்களுக்கு வந்து அப்படி உயரமாக இதுகள் எதுவும் இல்லை, எந்த இதுவும் இல்லை. நீங்கள் போகிற அதே ஸ்பீட்லேயே வெட்டி கொள்ளலாம். அடுத்த ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னால் உள்ளுக்க பார்த்தீங்கன்னா சீட் ஐட்டம்.
ஓகே
இந்த சீட் வந்து இந்த சீட்டோ பேசஞ்சர் சீட்டோ எல்லா சீட்டுமே வந்து நமக்கு தேவையான மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலாம். அதாவது ஒரு காருக்கு இருக்கிற மாதிரி இந்த சீட்டுக்கு டிரைவர் சீட்டுக்கு நீங்கள் பாருங்கள்,
ஓகே, இருந்து அட்ஜஸ்ட் பண்ணி காட்டுறீங்களா? இருந்து அட்ஜஸ்ட் பண்ணி ம்.
நம்ம டிரைவர் சீட்டுக்கு முன்னுக்கு பின்னுக்குன்னு தேவையான மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணலாம். இப்போ உடம்பானாக்கள் மெல்லியாக்கள் அவங்களுக்குரிய மாதிரி, நம்ம சின்ன ஆக்கள் கால் எட்டாத மாதிரி அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆஹா.
நம்ம ஒரு லாங் ட்ரிப் எதுவும் போயிட்டு நமக்கு டயர்டாக இருக்குது, நம்ம இது செய்ய போகிறோம், தூங்கணும் அப்படின்னு சொன்னால் இதில் வந்து லிவர் இருக்குது.
ஓகே. ஆஹா.
இந்த லிவர் அந்த பேக் பண்ணிக்கிறதால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இதை நம்ம எடுத்து போட்டு தேவையான மாதிரி படுத்துக்கொள்ளலாம்.
ஆ ஓகே.
எவ்வளோத்துக்கும் படுத்து கிடந்து நம்ம போகலாம், ரெஸ்ட் எடுத்து கொள்ளலாம். இப்போ அந்த ஆட்டோக்கள் மாதிரி நம்ம இடுப்பு நோவை குந்தி கொண்டு இருக்கணும் அப்படின்ட்டு இல்லை, இல்லாட்டி பின்னிக்கு இருக்கிற இறங்க விட்டு பின் சீட்டில் தான் நம்ம படுத்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ட்டு எந்த இதுவுமே இல்லை. நமக்கு தேவையான மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி படுத்து கிடந்து நம்ம எழுப்பி போய்க்கொள்ளலாம்.
ஓகே.
அதே மாதிரி பேசஞ்சர் சீட்லையும் இதே ஸ்பெஷல் தான். என்னென்னு சொன்னால் மடிக்கலாம் தேவையான மாதிரி.
ம்.
இப்போ இப்படி இருக்கும், இப்படி இருக்கும்.
ஓகே.
நீங்கள் ஏதாவது இப்போ தனியாக ஒரு இடத்துக்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸுக்கு போயிட்டீங்க, உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான நிறைய சாமான் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆட்டோவில் போயிட்டு இன்னொரு வாகனம் ஒரு படியோ பட்டாவோ ஏதோ ஒன்று பிடிச்சி நீங்கள் இதுக்குரிய சாமான்களெல்லாம் ஹையர் பண்ணி தான் ஏற்றி வரணும் அப்படின்ற எந்த இதுவுமே இல்லை. போயாச்சு, நீங்கள் சாமானை வாங்கிட்டீங்க, இப்படி ஃபுல்லாக நீங்கள் மடித்து போட்டு
ஃபுல்லாக படிஞ்சதை பார்த்து நான் இப்போ மெட்ட ஆட்டோ. ஓகே.
ஃபுல்லாக மடித்து போட்டு நீங்கள் தேவையான மாதிரி இதில் வந்து லோடு ஏற்றி கொண்டு இருக்கலாம்,
தேவையான அளவு ஸ்பேஸ்கள் இதில் இருக்கு.
ஆஹா.
ஏற்றி கொண்டு வரலாம். அடுத்த விஷயம், இஞ்சால பின்னுக்கு வந்து டோர் இருக்குது.
ஓகே.
இந்த டோரும் நீங்கள் செயின் மூலமாக திறந்து விட்டுட்டு நீங்கள் சாமான் ஏற்றி கொள்ள இறக்குறக்கு அதுக்குரிய மாதிரி வசதி உங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னால் இப்போ நீங்கள் போகிறதுக்கு ஒரு சின்ன கணக்கான பெட் மாதிரி ஒன்று செட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் வடிவாக போட்டுட்டு இப்படி ஒரு பீச் ஓரமோ இல்லாட்டி கடற்கரையிலையோ இருந்து வடிவாக நம்ம படுத்து கிடந்து ரெஸ்ட் எடுக்கலாம்.
இதுல ஒரு ஆள் நீட்டி நிமிந்து படுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வசதி இருக்கு.
இப்போ ஏன்டா இது வந்து 300 கிலோமீட்டர் ஓடும் ஒரு சார்ஜில் எந்தபடியால் இப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட வவுனியா போகிறோம்னு சொன்னால் அங்கே போயிட்டு இவ்வளோ தூரம் போய் நம்ம வார கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் சின்ன ரெஸ்டாரண்ட் எடுத்து வாரக்கு அதுக்குரிய மாதிரி கம்ஃபர்டபுள்லாம் இருக்குது.
ஓகே.
மற்ற வந்து பின்னுக்கு வந்து நீங்கள் பயப்படாமல் லோட் போட்டுக்கொள்ளலாம்.
ஆஹா.
என்ன காரணம்னு சொன்னால் கீழுக்கு வந்து எங்களுக்கு வந்து இதுக்கு வந்து சொக்கன் சுவர் இல்லை, பில்லு தகடு, அதாவது பெரிய வாகனங்களுக்கு இருக்கிற மாதிரி பில்லு தகடு தான் கீழே கொடுத்துருக்குறோம்.
ஓகே.
இந்த இருக்குது, இதில் இருக்குது பில்லு தகடு தான் இதில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் எவ்வளோ லோட் போட்டு என்ன செஞ்சாலும் உங்களுக்கு வந்து ஆட்டோ வந்து இழுக்குது இல்லை, இல்லை ஆட்டோ ஒரு சரிஞ்சு போகுது, கிடங்கு பள்ளத்தில் ஓடிக்கொள்ள இல்லாமல் இருக்குது, அந்த இதுகள் எதுவுமே இல்லை. மக்காட்டுக்கும் சில்லுக்கும் இடையில வேண்டிய அளவு ஸ்பேஸ் இருக்குது. அதாவது இந்த சொக்கன்சோர் எவ்வளோத்துக்கு வேலை செய்து கொடுக்குமென்றதுக்கு தான் இந்த ஸ்பேஸ் வச்சுருக்கிறோம். நீங்கள் போடுற லோட்டுக்கு ஏற்ற மாதிரி இதில் நீங்கள் 300 தொடக்கம் 500 600 கிலோ வரைக்கும் பின்னுக்கு வந்து நீங்கள் ஏற்றி கொள்ளலாம்.
ஓகே.
பின்னுக்கு என்ன இந்த சீட்டு இதில் சம்பூர்ணமாக நீங்கள் ஏற்றி கொள்ளலாம். மற்ற விஷயம்
அடுத்து உள்ளுக்கு இந்த ஆட்டோ கொஞ்சம் நீளமாக இருக்க அப்படியே உள்ளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது நாங்கள் இருக்கும்போது என்ன.
கம்ஃபர்டபுளாக நீங்கள் இருந்து பார்க்கலாம், நல்ல கம்ஃபர்டபுளாக.
பெசஞ்சர் இருந்து போகும்போது, இதில் இருந்து போகும்போது இப்போ பெசஞ்சர் இருக்கேக்குள்ள காலை வந்து நம்ம மடித்து வச்சு கஷ்டமாக இருக்கணும் இல்லை.
மற்ற ஆட்டோக்களை விட ஒரு அடி
இங்கே பாருங்கள், இப்போ அந்த ஆட்டோவுக்கு ஒரு அளவு தான் இருக்கும். இதுக்கு வடிவம் நம்ம காலை நீட்டி வச்சு கொள்ளலாம்.
ஓ ஓ.
நல்ல கம்ஃபர்டபுளான
இப்போ இந்த சீட்டுக்கும் இவருக்கும் இருக்கிற பேசஞ்சருக்கும் வந்து ஃப்ரீயாக இருக்கலாம்.
இதுக்குள்ள ஒரு ஆள் நிற்கலாம், ஒழும்பி நிற்கக்கூடிய மாதிரி வசதி இருக்கு.
இதுக்குள்ளேயே இன்னொரு ஆள் லிமி நிற்கிறக்கூடிய
மற்ற ஆட்டோக்கள் நிற்கலாம்.
நான் ஏறி ஏறுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்தது.
இது. கம்ஃபர்டபுள். அதே மாதிரி முன்னுக்கும் அப்படி தான், பின்னுக்கும் அப்படி தான். மற்றது போகிறவங்க ஃபோன் சார்ஜ் இல்லை, ஐயோ நான் இப்போ அவசரமாக பஸ்ஸுக்கு போகணும், இங்கேருந்து அங்கே போய் பஸ்ஸில் போகிறக்கு அங்கால எனக்கு வந்து ஃபோனுக்கு சார்ஜ் எல்லாம் போய்க்கொள்ள இல்லாது, அதுவும் எதுவுமே இல்லை. கேபிள் இருக்கா, இந்த இடம் இருக்குது, நம்ம ஃபோனை சார்ஜ் பண்ணி கொள்ளலாம்.
அதே மாதிரி டிரைவர் சீட்லையும் நல்ல கம்ஃபர்டபுளான ஸ்பேஸ்,
யூஎஸ்பி பின் இருக்குது, சார்ஜ் பண்ணி கொள்ளலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி டிரைவருக்கும் சார்ஜ் போடுறக்கூடிய மாதிரி டேஷ்போர்ட்லேயே அதாவது செட் ஐட்டம்
இதுலேயும் கம்ஃபர்டபுளான ஸ்பேஸ் இருக்குது. மற்ற இந்த பிரேக்குகள் வந்து என்ன பிரச்சனைன்றான்னா, சில ஆட்டோக்களில் வந்து நாங்கள் காலை தூக்கி வச்சு கால் எங்களுக்கு பெயிண்ட் இருக்கிறது. இதில் வந்து பெயிண்ட் இருக்காது எங்களுக்கு. இது நல்ல நல்ல பின்னுக்கு மூவ் பண்ணலாம்.
ஆஹா
மூவ் பண்ணி போட்டு
அங்கால அங்கால கைக்கான் இருக்கு, மேலே மேலே தூக்கணும். ரைட்.
நாங்கள் காலை ரிலாக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ
ஓகே.
இந்த காலை ரிலாக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
கார்களுக்கு நம்ம கார்கள்லேயே இப்போ காரில்
அந்த காலுக்கு பெருசாக பெயின் இருக்காது.
தொடர்ந்து நிறுவனத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற மின்சார முச்சக்கர வண்டி முற்பதிவு செய்ய விரும்புபவர்கள் எமது காரியாலய பகுதியில் முற்பதிவு செய்து கொள்ளலாம் என்பதனை அன்போடு அறியத் தருகின்றோம்.
போகிறதுக்கு நேரம் இப்போ நான் கார் வாகனத்துக்கு என்ன செய்வோம், காலை இப்படி வச்சோம்னு சொன்னால் இந்த காலை இப்படி எடுத்து இங்கே அமர்த்துவோம், திரும்பி இந்த காலால் இப்படி கொடுப்போம். இப்போ அந்த ஆட்டோக்களுக்கு என்னடா இப்படி இருக்கிற காலை தூக்கி தான் நம்ம இப்படி கொடுக்கணும், மற்றது ஒரு அந்தரத்தில் காலை இப்படி தூக்கி வச்சு கொண்டு இருக்கணும். அந்த விஷயம் இல்லை. நம்ம காலை இப்படி வச்சுக்கொண்டு இப்படி வச்சுருந்தோம்னா தேவைன்னு சொன்னால் ஒரு அமர்த்து, அதுக்குரிய அர்த்தம் என்னது,
அந்த மூட்டு நோக்கலனும் வராது.
மூட்டு நோக்கள் ஒன்றும் வராது. மற்றது இந்த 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 தோள்பட்டைகளுக்கு வந்து இப்படி பிடிச்சி வில்லங்கமாக வச்சு கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதுகள் எதுவுமே இல்லை. இப்போ கை கால் நோவு இதுகள் எதுவுமே இல்லை,
இன்றைய தினம்
ரிலாக்ஸ் பண்ணி
சும்மா நார்மலாக.
முன்பதிவு செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு
வச்சுக்கலாம் அந்த ஹேண்டில்.
இப்போ நம்ம அந்த ஆட்டோ ஓடும்போது ஒரு கைக்குள்ளே இந்த கைக்கு ஒரு இதாக இருக்கும், என்ன கியர் கட்டாயம் போடணும் அப்படின்னு சொல்லி.
பல்வேறு சலுகைகள் இருக்கின்றன. அது தொடர்பாக எமது உத்தியோகத்தர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
இப்போ நமக்கு இந்த கை ஏலாதுன்னு
மற்றும் இன்றைய தினம்
கை
சொன்னால் இப்படி நம்ம ஆட்டோ ஓடுவோம்,
இங்கே வருகை
மூட்டுகளுக்கு அழுத்தலாம்.
அது கஷ்டம். இது ஒன்றும் இல்லை, அதுலேயே தான் பட்டன், ஒரு பட்டனால பட்டன் அமர்த்தினோமா நமக்கு தேவையான அளவு ஆக்சிலேட்டர் கொடுத்தா மூவ் ஆக போகுது, அவ்வளோதான் இருக்கிற விஷயம்.
தந்தவர்களுக்கான 2026ஆம் ஆண்டுக்கான நாட்காட்டி வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதனை தேவையானவர்கள் பெற்றுச் செல்லலாம் என்பதனை அன்போடு அறியத் தருகின்றோம்.
நம்ம கஷ்டப்பட்டு ஓடணும் அப்படி இது செய்யணும். இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால் ஸ்பீட் வந்து இது கூட 60 கிலோமீட்டர் ஹவர்ஸ் ஸ்பீடில் ஓடுறபடியால் நம்ம அந்த ஆட்டோ ஒன்று நினைச்சி டக்குன்னு ஆக்சிலேட்டர் கொடுத்து போனோம்னு சொன்னால் அதே ஸ்பீடில் இழுத்துட்டு போயிடும். ஏன்னா இது மோட்டார், அது வந்து இன்ஜின், இதுக்கும் அதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. மோட்டார் வந்து கரண்டில் இயங்குறதால அது வந்து ஸ்பீட் கூடுனது. நம்ம ஸ்லோவாக ஆக்சிலேட்டர் கொடுத்து போனோம்னா நமக்கு ஏற்ற மாதிரி அது ஸ்லோவாக போய்க்கொண்டிருக்கும். ஆனால் இதில் இப்போ 60ல் இந்த ஆட்டோ ஓடும்னு சொன்னால் அதே ஸ்பீட் வேகத்தில் இது ஓடும், 60லேயே ஓடும். அந்த ஆட்டோ 80ல் இருக்குதுன்னு சொன்னால் அது ஒரு 65 70 அதுக்குள்ளே அது ஓடும். ஏன்னா அது நமக்கு தெரியும், இன்ஜின் ஆட்டோ அப்படி தான், பெட்ரோலோ டீசலோ அதிலெல்லாம் அப்படி தான். 150ல் இருக்கிற 150 சிசியில் இருக்கிறது 100 தான் ஓடும் அப்படின்னு தெரியும். ஆனால் இது அப்படி இல்லை. இந்த அந்த இதுக்கு மட்டும்தான் அந்த இப்போ 60ன்னு சொன்னால் 60லேயே தான் இது ஓடும்.
ம்.
இதை விட இதில் ஸ்பெஷாலிட்டி
அடுத்து என்ன இப்போ பேட்டரியே என்ன மாதிரி என்ன? ஆ ஓகே, இது ஒருக்கா நான் கேட்கணும்னு சொல்லி நினைச்சேன். ஏன்னா ஸ்பேஸ் ஒன்று இருக்குது.
இது வந்து ஸ்பேஸ் நம்மளோட டிரைவருக்கு தேவையான டாக்குமெண்ட்டுகள் இதுகள் வைக்கிறதுக்கு.
ஆஹா
மற்றது இதுக்குள்ளே வந்து ஒரு சின்ன வட்டி ஒன்று நாங்கள் வைப்போம்.
மற்ற சின்ன பட்டி இருக்கும். இந்த டிஸ்பிளேக்குரிய பட்டி.
இது என்ன காரணத்துக்குன்னு சொன்னால்
ஓகே
ஆமாம்,
நம்ம வந்து ஒன் பண்ணி விட்டு நமக்கு இப்போ இங்கே ஃபோன் சார்ஜ் போடணும்,
ஓகே.
அது இந்த டிஸ்பிளேக்குரிய அதில்
மற்றது டிஸ்பிளேக்கு உரிய சிஸ்டம்.
ம்.
12 வாட்ச்.
இப்போ இன்னும் இப்போ இனி நாங்கள் லான்ச் பண்ண போகிற, அதாவது அறிமுகப்படுத்த போகிற ஆட்டோக்களுக்கு இதை விட இன்னும் ஸ்பெஷலாக, அதாவது டிஸ்பிளேகள் சேஞ்ச் ஆகி வேறு வேறு மாடல்களில் அப்படி இதுகளில் இது இந்த உற்பத்தி செய்வோம். அதுக்கு தான் நாங்கள் அதுக்கு ஒரு ஸ்பேஸ் வச்சுக்கிறோம். அதுக்குள்ளே நாங்கள் ஒரு இன்னொரு வார திரும்பி வர ஆட்டோவுக்கு ஒரு பெட்டி ஒன்று செட் பண்ணி வச்சு அந்த பெட்டி மூலமாக இதில் எக்ஸ்ட்ராவாக ஒரு டிஸ்பிளே ஒன்று நாங்கள் ஃபிட் பண்ணி இப்போ இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் மோடிஃபிகேஷனாக அப்படி வரும். எல்லாமே வந்து எலக்ட்ரானிக் மாடல்லையே வரும்.
இதுக்கு சார்ஜ் பண்ணுறதெல்லாம் என்ன மாதிரி என்ன?
பூட்டிவிடும். சார்ஜ் பண்ணுறது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற எலக்ட்ரிக் ஆட்டோக்களுக்கு கூடுதலாக சார்ஜ் பண்ணுவாங்க. எப்படின்னு சொன்னால் அவங்களோட ஒன்று அந்த இப்போ அடிச்சிருக்கிறாங்க ஃபுட் சிட்டியில், மற்றது வந்து ஹில்ஸ், அப்படி முக்கியமான இடங்களில் மட்டும் அடிச்சிருக்கிறாங்க. அந்த பாயிண்டில் தான் சார்ஜ் போடணும். அதுக்கு வந்து நம்ம குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுக்கணும். இத்தனை ஹவர்ஸ் சார்ஜ் போடுறோம்னா அதுக்குரிய அமௌண்ட் கொடுக்கணும். ஆனால் இது அப்படி இல்லை. நம்ம வீட்டில் ஃபோன் சார்ஜ் போடுறோமா அதே மாதிரி டொப் இருக்குது, இங்கே இருக்குது, அந்த அடாப்டர்
ஆஹா.
இந்தா இருக்குது.
ஓகே.
நம்ம வீட்டில் இருக்கிற ஃபோன் சார்ஜ் போடுற அதே பிளக்கில் அடிச்சிட்டோம், இதில் கொண்டு வந்து கொழுவியாச்சு. நம்ம எங்கேயும் போய் எப்படியும் போய் எந்த ப்ளக்லையும் சார்ஜ் போட்டுக்கொள்ளலாம். அதில் தான் சார்ஜ் போடணும், இதில் தான் சார்ஜ் போடணும், அவ்வளோ தூரத்தில் போனால் அங்கே தான் சார்ஜ் போட்டுட்டு வரையலும் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. நமக்கு வேண்டிய இடத்துல நம்ம சார்ஜ் போடலாம். இதோட சேர்த்து நாங்கள் ஒரு எங்களோட சோலார் சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தின காரணம் என்னென்னு சொன்னால் உங்களோட மின்சார கட்டணத்தை குறைக்கிறதுக்காக. வீட்டில் கொண்டு சார்ஜ் போட்டுட்டு அதுக்கு மாதம் கரண்ட் பில் வர நீங்கள் என்ன யோசிப்பீங்க, இதுக்கும் காசை கொடுத்து மின்சார சபைக்கும் காசு கொடுக்குறோம், பில் வருதுன்னு சொல்லி. அதுக்காக தான் நாங்கள் இந்த ஆட்டோவோட அதையும் அறிமுகப்படுத்துகிறோம். என்னம்னா ஒரு கொஞ்சம் காசு தான் கூட சேர்த்து அதையும் எடுத்துட்டீங்கன்னா வீட்டில் நீங்கள் இந்த ஆட்டோ மட்டும் சார்ஜ் போடுறது இல்லாமல் உங்களோட வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜ், ஃபேன்கள் நைட் டைமில், அதாவது பகலில் வந்து கூடுதலான இதுகள் வேலை செய்யும். பகலில் நமக்கு சூரிய ஒளி மூலம் இந்த பெட்டி உங்களுக்கு சோலருக்கு வர பெட்டி சார்ஜ் பண்ணி வைக்கும். நைட்டில் நீங்கள் சிபியிலேருந்து ஓஃப் பண்ணி போட்டு நீங்கள் ஹையர் ஓட்டிட்டு வாரீங்க, வந்து வீட்டில் ஆட்டோ விட்டு போட்டு அதே பெட்டியிலேருந்து இதுக்கு சார்ஜ் பண்ணலாம். அதே நேரம் உங்களோட வீட்டில் ஃபேன், மிக்சிகள், கிரைண்டர்கள், இந்த சமைக்கிற இதுகள், சின்ன கரண்ட் அடுப்புகள், இதுகள் அதுகளெல்லாம் வீட்டு அடுப்புகள், அந்த வீட்டு பாவனைக்குரிய எலக்ட்ரானிக்கில் இயங்குற இதுகளை நீங்கள் வந்து அதே இதுலேயே பாவிச்சு கொள்ளலாம்.
வீட்டு பாவனை புரியுறாங்க.
இதன் மூலமாக உங்களுக்கு என்ன இருக்குது, அதுலேருந்து மின்சார சபையிலேருந்து வர பில் வந்து குறையும்.
ம்.
அதுக்காக தான் நாங்கள் அதையும் லான்ச் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
உங்களுக்கு
இப்போ இந்த ஆட்டோ நாங்கள் வாங்குறேன்னா என்ன ப்ரைஸுக்கு வாங்கலாம்?
இந்த ஆட்டோ உங்களுக்கு வந்து நாங்கள் அந்த சோலார் சிஸ்டமும் சேர்த்து தாரண்டபடியாக போட்டிருக்கிற விலை வந்து 29.95.
ஓகே.
அதாவது சோலார் சிஸ்டம், ஒரு ஆட்டோ, அதோடு சேர்த்து மூன்று வித ஒரு ஏசி, ஒரு ஃபில்டர், அதாவது ஹொட் கூல் வாட்டர் வர ஃபில்டர் ஒன்றும், ஷவர் எலக்ட்ரானிக் மாடல்ற ஹொட் வாட்டர் ஷவர் ஒன்றும் கொடுத்துருக்குறோம்.
ஒரு ஏசி.
இப்போ உங்களுக்கு இந்த சோலார் சிஸ்டம் தேவையில்லை, எனக்கு அது வீட்டுக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்னால் இதில் இருந்து இந்த 29லேருந்து அந்த சோலாருக்குரிய விலையை நாங்கள் கழித்து போட்டு அந்த மூன்று ஐட்டத்தோடு சேர்த்து அந்த மூன்று ஐட்டம் வேணும்னு சொன்னால் அது மூன்றுக்கும் விலை குறைச்சி நாங்கள் 23 லட்சத்துக்கு தரலாம்.
ஓகே.
அதாவது 22.95. உங்களுக்கு அப்படியும் அந்த ஆட்டோ மட்டும்தான் வேணும், எங்களுக்கு அந்த மூன்று ஏசியும் ஃபில்டரும் ஹொட் வாட்டர் ஷவரும் தேவையில்லை அப்படின்னு சொன்னால் இதுலேருந்து அதே விலையை கழித்து விலை கழிவில் உங்களுக்கு சாமான் தேவையில்லை தானே, அதால் விலை கழிவு முறையில் உங்களுக்கு 21.95க்கு தனியாக ஆட்டோ மட்டும் நாங்கள் தரலாம்.
ஓகே அண்ணா. ஓகே. நாங்கள் அந்த சோலார் சிஸ்டம் அதையும் இருக்க பார்க்கலாமா?
ஆ ஓகே அண்ணா, அதில் போய் பார்க்கலாம்.
அந்த பேட்டரியின் கெப்பாசிட்டிலாம் என்ன மாதிரி அண்ணா?
இதில் இருக்குது சார்.
ஆட்டோ இண்டியா, இது இந்தியா ஆட்டோ வந்து 20 கிலோவாட் பேட்டரியோட லான்ச் பண்ணியிருக்கிறோம்.
ஆட்டோ ஆட்டோ
என்ன லிதியம் அயன் பாஸ்பேட், அதிலேருந்து 5 கிலோவாட் மோட்டார் பீக் பவர் 10 கிலோவாட்டை ஜென்ரேட் பண்ணோம். அது வந்து பேட்டரி பவர்லேருந்து நார்மலாக 300 கிலோமீட்டர் மேக்ஸிமம் 300 கிலோமீட்டர் மட்டும் ஓடக்கூடிய திறனோடு இருக்குது. மற்றது
இப்போ நாங்கள் சோலார் மூலம் சார்ஜ் பண்ணும்போது என்ன மாதிரி என்ன கரண்ட் காசு அதுகள்?
சோலார் மூலம் சார்ஜ் பண்ணேக்க நார்மலாக ஒரு 6 கிலோவாட் சோலரை பாவிச்சிங்களா அதுலேருந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதை சார்ஜ் பண்ணேக்க 450 ரூபாவில் 300 கிலோமீட்டர் ஓடுற போல் அந்த கோஸ்ட் உங்களுக்கு முடியும்.
ஆஹா.
ஓ, ஃபுல்லாக வரும். பகல்லேண்டா ஃபுல்லாக வரும். ஒரு 5 மணித்தியாலம் வேணும்.
சோலார் சிஸ்டம்லாம் நீங்களே வந்து ஃப்ரீயாக போட்டுவீங்களா என்ன மாதிரி இது ரொம்ப?
இது இந்த பேக்கேஜாக எடுத்தீங்கன்னா 6,95,000 ரூபாய்க்கு இந்த உழவும் solar system, battery, water filter, hot water shower எல்லாம் வேறு இன்க்ளூடாக 3 பேனல். ஆனால் டிரான்ஸ்போர்ட் பேஸ்ட் அந்த டிஸ்டன்ஸுக்கு ஏற்ப டிரான்ஸ்போர்ட் கோஸ்ட் கூடும்.
ம்.
சின்ன பக்கத்துலேயே இருந்தால் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்.
ஓகேண்ணா, ஓகே ஓகே. இப்போ நார்மலாக அந்த வெள்ளமான இடங்கள் இருக்குன்னு தானே, இப்போ மழை தானே, மழையில வெள்ளத்துக்குள்ள எல்லாம் விட்டால் அதெல்லாம் என்ன மாதிரி என்ன?
ஓ, வெள்ளம் ஆட்டோவை பொறுத்தளவில் வெள்ளம் வந்து பேட்டரி வந்து IP67 ரேட்டிங்கில் கொடுக்குறோம். அதனால் பேட்டரி நார்மலாக 1 மீட்டர் ஆழம் மட்டும் பேட்டரி தண்ணியால் பாதிப்பு வராது.
ஓகே. ம்.
தண்ணிக்கு நின்றாலும் பேட்டரிக்கு பாதிப்பு வராது.
ஆ ஓகே. ஆஹா, இப்போ நார்மல் ஆட்டோ ஓடுற மாதிரி ஓடலாம்.
நார்மல் ஆட்டோ ஓடுற போல் சிம்பிளாக ஓடலாம். ஒரு அடி வெள்ளத்துக்குள்ளால சிம்பிளாக ஓடலாம்.
ஆ ஓகே. ஆஹா.
ஆனால் வெள்ளங்கள்லாம் அப்படியேக்க உண்மையாக அதை காய வச்சு அதில் இருக்கிற இப்போ தண்ணி தண்ணியால் இப்போ சர்க்கிட் அதுகள் இருக்குது தானே, அதுகளுக்கு பாதிப்பு வரும்.
ம்.
ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு ஓடினீங்கன்னா பாதிப்பு இல்லை.
ஓகே. அந்த கம்பெனியில் கொண்டு வந்து க்ளீன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குன்னு தானே என்ன?
ஓ, எல்லாம் சர்வீஸ் சகலதும் செய்வோம். அது கஸ்டமர்கிட்ட ஃபால்ட்டுண்டா கஸ்டமர் பே பண்ணணும்.
ஓகே ஓகே.
இப்ப இயற்கை அனர்த்தங்களுக்கு கம்பெனி பொறுப்பில்லை தானே. அதே போல் நேச்சுரலாக நாங்கள் வாரண்டி வந்து 5 வருஷம் கொடுக்குறோம் பேட்டரிக்கு.
ஓ ஓ. ஆஹா.
5 வருஷத்துக்கே பிரச்சனை வந்தால் நாங்களே அதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம் ஃப்ரீயாக.
ஓகே. நீங்கள் தானே என்ன இந்த ஆட்டோ உற்பத்தி செய்தது என்ன?
ஓ, நாங்கள் எங்களோட கம்பெனியே உற்பத்தி செய்த கருடம் பிரைவேட் லிமிடெட்.
ஓகே. எப்படி என்ன ஒரு ஐடியா வந்தது எப்படி நாங்கள் செய்யணும்னு சொல்லி? அதானோ, ஏன்டா வெளிநாடுகள்லேருந்து தான் நாங்கள் உலகளமே இறக்குமதி மோஸ்ட்லி செய்து கொண்டிருக்கிறோம்.
இல்லை ஐடி
அதுவும் இங்கே, அதுவும் யாழ்ப்பாணத்தில்.
இல்லை, மெயின் நோக்கம் என்ன சொல்லுங்க, அப்போ இப்போ இறக்குமதி செய்கிற ஆட்டோகளில் வெளியே நான் அனலைஸ் பண்ணேக்க அது வந்து ஓவர் கோஸ்டிங்.
ம்.
எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எடுத்துக்கொண்டா எல்லாம் 24 லட்சம் அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்குது, 24 லட்சத்துக்கு மேலே. ஆனால் ஃபீச்சர்ஸும் குறைவு, அதை விட ரேஞ்ச் படு குறைவு. எக்ஸாம்பிளுக்கு 150 தான் இலங்கையில் இருக்கிற டாப் ரேஞ்ச்.
ஓ ஓ.
அப்போ ஒரு டாக்ஸி ஒரு ஆள் ஒரு ஃபுல் சார்ஜ் போட்டுட்டு ஆட்டோவை விடிய எடுத்தாரண்டா கொழும்பில எல்லாம் 250 கிலோமீட்டர் ஓடலாம் ஒரு நாள் முழுக்க.
ஆ.
அவ்வளவு டிமாண்ட் இருக்குது. அந்த அந்த குறிப்பிட்ட நபர் 250 ஃபுல்லாக ஓடலாம் விடியலேருந்து பின்னேரம் 6 மணிக்குள்ளே.
ம். ஓ ஓ.
அப்போ அவருக்கு 150 ரேஞ்ச் கொடுக்குறது காணாது.
ம் ம் ம்.
அந்த 150 அவர் இன்னொருக்கா சார்ஜ் பண்ண வேண்டிய ஒரு தேவை வருது. அதுக்கு சார்ஜிங்க்கு நார்மலாக 3 மணி நேரம் தொடக்கம் 5 மணி நேரம் எடுக்கும் எல்லா ஆட்டோவும் எந்த மாடலும்.
ஓ ஓ. ம்.
குயிக் சார்ஜ் எல்லாத்துலேயுமே இல்லை. குயிக் சார்ஜ் மட்டும் ஆட்டோவுக்கு காஸ்ட் எஃபெக்டிவ் இல்லை.
ஓ ஓ.
அப்போ இந்த டாக்ஸி ஒரு ஆள் விடிய ஆட்டோவை எடுத்தால் தன்னால் ஏழுமான அளவு ஓடணுமன்றதுக்காண்டி தான் 300 கிலோமீட்டர் கொடுக்குறோம். அப்போ அவர் ஸ்டார்ட் பண்ணினாரண்டா அவர் தன்னால் 7 ஆண்டு தான் நிப்பாட்டுவாரே தவிர சார்ஜ் முடிஞ்சதாண்டு நிப்பாட்ட மாட்டார்.
ஓகே ஓகே. ஓ ஓ
அதே போல் விலையும் ஈக்குவல் இல்லை, அதை விட குறைச்சி தான் கொடுக்குறோம்.
ஆஹா.
பெரிய பேட்டரி கொடுத்து பேசஞ்சருக்கு நல்ல சீட், டிரைவருக்கு நல்ல சீட், லக்கேஜ் ஸ்பேஸ். இப்போ இது ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்தால் அவங்களோட பெரிய லக்கேஜ் எல்லாம் சிம்பிளாக தூக்கி ஏற்றி கொண்டு போகலாம்.
அதை பார்த்தா இப்படி ஒரு அது மாதிரி சொல்கிறது ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஏன்னா நாங்கள் வடிவ இன்னொரு பொருளையும் வடிவா வச்சு ஏற்றி கொண்டு போகலாம்.
அதான் அதான்
கேஸ் சிலிண்டர்லேருந்து என்ன வேணுமோ வீட்டுக்கு தேவையெல்லாம் ஈஸியாக கொண்டு போகக்கூடிய மாதிரி டிசைன் பண்ணியிருக்கிறீங்க.
அப்போ மெயின் நோக்கம் அதான் விலை. அப்போ நாங்கள் பார்த்தோம், ஏன் எங்களால் ஆட்டோ வந்து இலங்கையில் உற்பத்தி செய்து ஏன் குறைஞ்ச விலை, ஏன் எல்லாம் இம்போர்ட்டுக்கு போவோமா?
ம்
இம்போர்ட்டுக்கு போய்க்க தான் விலைவாசி கூடும், அந்நிய செலாவணின்ற ரேட் கூடிக்கொண்டு போகும், நாட்டின் பொருளாதாரம் ஒரு நாளும் டெவலப் ஆகா, நாட்டில் யூஎஸ் டாலர் கூடிக்கொண்டே போகும். இம்போர்ட்டை நம்பி இருந்தீங்கடா, இறக்குமதியை நம்பி இருந்தால் நாடு பாதாளத்துக்கு போயிடும். அப்போ இயன்ற அளவு எங்களால் முடிஞ்சதை செய்யணும். அப்போ நாங்கள் எங்கள்கிட்ட வளம் இருக்குது, என்ஜினியர்ஸ் இருக்கிறோம், யோசித்தோம்.
அதான்
அப்போ ஒன்று செய்யணும் மட்டும் யோசிச்சதில் முதலாவதாக டிமாண்ட் இதுக்கு தான் கூட, சரியா? அப்போ இதை செய்து மக்களுக்கு கொடுக்கணும். லோ ரேட்டில் விலையும் லோவாக தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம், ஃபீச்சர்ஸை கையாக வச்சுருக்கிறோம். அதனால் மக்களுக்கும் நன்மை, எங்களுக்கும் பெருமை, நாட்டுக்கும் பெருமை. லீசிங் கம்பெனிகள் அறிவிச்சிருக்க 50% கொடுக்கலாமண்டு. அது கஸ்டமர் சில நேரம் நல்ல ஒரு ஃபினான்சியல் ரீதியாக நல்ல ஸ்ட்ரென்த் பொண்டு ஒன்று பேங்கோட வச்சுருந்தா சில நேரம் 5 லட்சம் கட்டிட்டும் எடுத்து கொண்டு வரலாம். அது கஸ்டமர் சைட்டில் தான் இருக்குது விஷயம். இப்போ நல்ல பேங்கோட நல்ல டச்சில் இருந்து பிஸ்னஸ் செய்கிறாங்களுக்கு பேங்க் நல்லா ரிஸ்க் எடுத்து நல்ல லோவில் கொடுக்கும்.
உண்மைதான். ம் ம்.
சரி, உங்களை அது உங்களோட கிரிப்பை பொறுத்து.